கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற காங்கிரஸ் பேரியக்கத்தின் தோழர்கள் மேடைக்கு பின்னாலே அதிக அளவிலே குழுமி இருக்கிறீர்கள். இன்னும் சிறிது நேரத்திலே தலைவர் அவர்கள் வர இருக்கிறார்கள். எனவே அன்பு தோழர்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். மேடைக்கு முன்புறமாக வந்து அவரை வரவேற்கும் முகத்தான் மேடைக்கு முன்புறமாக வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். அடுத்தபடியாக அண்ணன் கீழானூர் ராஜேந்திரன் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் உங்களிடத்திலே உரையாற்றுவார்கள். tamil nadu congress கமிட்டியின் SC ST பிரிவினுடைய தலைவர், சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் MP Ranjankumar அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
மாற்றத்தில் நமது இயக்கத்திற்கு ஒரு ஏற்றத்தை தருவதற்காக மாநிலத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நாளை இந்த பணிகளை துவக்க இருக்கின்ற, நாளை மறுநாள் இந்த பணிகளை துவக்க இருக்கின்ற அருமைக்குரிய தமிழக காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை அவர்களே, அருமைக்குரிய தமிழக காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர், நம்முடைய உள்ளங்கவர்ந்த அன்பு தலைவர் தங்கபாலு அவர்களே, அகில இந்திய தமிழக சட்டப்பேரவையினுடைய தலைவர் அருமைக்குரிய நண்பர் ராஜேஷ் அவர்களே, அகில இந்திய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய செயலாளர் நண்பர் மெய்யப்பன் அவர்களே, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் பலராமன் அவர்களே, உதகையைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அருமைக்குரிய சகோதரர் அவர்களே, அன்பிற்குரிய மாவட்ட தலைவர்களே, மாநில நிர்வாகிகளே, சட்டமன்ற உறுப்பினர்களே, இங்கே கூடியிருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அடலேர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் மாலை நேரத்தில் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வங்கி கணக்கை முடக்கி நம் அனைவருடைய செயல்பாட்டையும் முடக்கிவிடலாம் தேர்தல் காலத்தில் என்று கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆமையும் அமீனாவாக நுழைந்தவர்கள் இன்று இந்த நாட்டிலே சங் பரிவார் துணையோடு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே நடக்கின்ற ஆட்சி நம்முடைய ஆட்சி அல்ல, மக்களுடைய ஆட்சி அல்ல, ஜனநாயகத்தினுடைய ஆட்சி அல்ல. 1,40,00,000 பேருக்கு இந்த நாட்டிலே நல்வாழ்க்கை கொடுக்கப் போகிறோம் என்று சொன்னதோடு மட்டுமில்லாமல் ஒவ்வொரு வீட்டுக்கதவை தட்டி நாங்கள் 15 லட்சம் ரூபாய் தருவோம் என்று வாக்குரைத்தார்கள். அதை நம்பினோம், ஏமாற்றம் அடைந்தோம். நாம் மட்டுமல்ல, இந்தியா முழுமையும் இருக்கும் வாக்காளர் பெருமக்கள் வாக்குகளை அள்ளி கொடுத்தார்கள்.
மலர்ந்தது தாமரை, ஆட்சியில் அமர்ந்தார்கள். 5 ஆண்டு காலம் கொடுமையாக ஆட்சியை மிக கடுமையாக நடத்தினார்கள். அதற்கு பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் அமர்ந்து விட்டார் பதவியிலே என்ற நினைப்போடு நாம் எல்லாம் இருமாந்திருந்தோம். நிச்சயமாக இந்திய தேசத்தில் வாழ்கின்ற அத்தனை கோடி மக்களும் கை சின்னத்திலே வாக்களித்திருந்தார்கள். வாக்குகள் வரும் தீர்ப்பு நாளில் காத்திருந்தோம். வந்தது வாக்கினுடைய தீர்ப்பு. மீண்டும் மலர்ந்தது தாமரை. எப்படி என்று நாம் அதை நினைத்து கூட பார்ப்பதே இல்லை. தொடர்ந்து சர்வாதிகார ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, இந்த ஆமையும் அமினாவும் தருகின்ற இந்த ஆட்சி ஹிட்லரின் ஆட்சி, முசோலினியின் ஆட்சி, முஸ்தாபா கெமால் பாட்சாவின் ஆட்சி, சர்வாதிகாரத்தினுடைய ஆட்சி. இந்த ஆட்சியினுடைய உச்சகட்டத்திலே இன்று இந்த நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாட்டிலே வாழ்கின்ற கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய முதலாளிகளுக்காக இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பிரதமர் அவர்களுக்காக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய வாழக்கூடிய 85% மக்களை பிச்சைக்காரர்கள் ஆக்குவதுதான் அவர்களுடைய நோக்கம். இந்த நாட்டில் இந்த ஆட்சி தொடர்ந்து நீடித்தால் மீண்டும் ஜனநாயகத்திற்காக நாம் போராட வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். இன்றைய சூழலில் கணினி இயக்குபவன் முதல் கல்லுடைப்பவன் வரை மிகவும் போராடி கொண்டிருக்கிறான். வாழ்க்கையில் வாழ்வதற்காக போராடி கொண்டிருக்கிறான். அத்தகைய போராட்டம் தான் இன்றைய வெளிப்பாடு. காங்கிரஸ் பேரியக்கத்தையும் போராட விட்டிருக்கிறார்கள். நாம் 10 ஆண்டு காலம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதர் நாட்டு மக்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு மனிதர் நாட்டில் வாழக்கூடிய அதானி அம்பானியை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய அருமை தலைவர் வருவார், நல்லதை நமக்கு தருவார் என்று கோடான கோடி இந்திய மக்கள் காத்திருக்கிறார்கள் ராகுல் காந்தி அவர்களுக்காக. ராகுல் காந்தி நடந்து கொண்டிருக்கிறார், மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார், ஏழை மக்களை, ஏழை தோழர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார், மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டிருக்கிறார், இயற்கை எல்லைகளை அவர் வியாபித்துக் கொண்டிருக்கிறார். நாடெங்கும் என்று ராஜீவ் ராகுல் காந்தி, ராகுல் காந்தி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கயவர்கள், சங் பரிவார் சாமியார்கள் ஆளுகின்ற சூழ்ச்சிமிக்க ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெற்றி பெற்று விடுவோம் என்று நாம் இருமாந்து இருக்கக்கூடாது. நிச்சயமாக ஒவ்வொரு காங்கிரஸ் தோழனும் அடுத்த ஆட்சி காங்கிரஸ் ஆட்சியாக இருக்க வேண்டும் என்கின்ற நினைப்பு மட்டும் இருந்தால் மட்டும் போதாது. ஏனென்றால் வாக்குகளை அளித்தாலும் அவர்கள் வாக்குகளை அள்ளி சென்று விடுகிறார்கள். எந்திரத்தில் தந்திரம், இதை யாராவது புரிந்து கொள்ள வேண்டும். எந்திரத்தில் தந்திரம் இருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய அருமை தலைவர் முன்னாள் மத்திய அமைச்சர் தலைவர் தங்கபாலு அவர்கள் மேடையிலே இருக்கின்றார். அன்போடு என்னுடைய கனிவான இந்த கருத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எந்திரத்தில் தந்திரத்தில் இந்த நாட்டை அவர்கள் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து வருகின்ற காலத்தில் பிடித்து விடுவார்கள்.
அவர்கள் இருமாந்துதான் பிரதமர் பேசுகிறார், 400 350 சீட்டு 360 இடங்களில் நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று. எப்படி அவர்களால் இவ்வாறு கணிக்க முடிகிறது? ராகுல் செல்லுமிடமெல்லாம் கூட்டம், வாக்காளர்கள் எல்லாம் கூடுகிறார்கள், ஆர்ப்பரிக்கிறார்கள், ஆனந்த கூத்தாடுகிறார்கள், காங்கிரஸ் கை கை என்று கோஷமிடுகிறார்கள். எல்லாம் பூஜ்ஜியத்தில் போய்விடுகிறது எண்ணி எடுக்கும் போது. ஏனென்றால் எந்திரத்தில் தந்திரமை செய்கிறார்கள். அதை எதிர்த்து போராடவில்லை என்று சொன்னால் இந்த நாட்டிலே ஜனநாயகம் இதோடு முடிந்துவிடும், பாராளுமன்ற அமைப்பு கலைக்கப்பட்டுவிடும், அதிபர் ஆட்சி வந்துவிடும். அந்த நிலைக்கு இந்த நாட்டை கொண்டு வருவதற்காக தான் சங்கிகள் தீர்மானித்திருக்கிறார்கள். சங்கிகள் பாதையிலே இந்த நாடு சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நம் தலைவர் ராகுல் காந்தியுடைய புகழை போற்றுவோம், அவர் வழி செல்வோம், அவர் தலைமை வெல்லட்டும், காங்கிரஸ் வெல்லட்டும், தமிழ்நாட்டில் தீய சக்திகள் ஒதுங்கட்டும், நம்முடைய கூட்டணி வெல்லட்டும், அதற்காக நம்மை அர்ப்பணிப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.